கன்னம் செந்தாமரை சிந்தும் முத்தம் செந்தேன் மழை, கண்கள் இன்பக்கடல் குரல் தான் கொஞ்சும் புல்லாங்குழல், மங்கை பொன்னோவியம் பேசும் மழலை சொல்லோவியம், கனிவான நெஞ்சில் உருவான கவிதை என் என்று சொல்லவோ நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன், அன்பின் அழகோடு பழகி உறவோடு தழுவி உயிராக நினைப்பவன். அற்புதமானவர்களே, இந்த பாட்டில் ஒரு வரலாறு இருக்குது. அது சொல்கிறதுக்கு தான் நான் இந்த பதிவு எடுக்கிறேன். பாருங்கள், நான் சொன்ன பாருங்க, அன்பின் அழகோடு பழகி உறவோடு தழுவி உயிராக நினைப்பவன், நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன். நான் ரொம்ப நாள் நினச்சிருக்கேன், என்ன எங்கள் தங்கத்தில் இந்த பாட்டு திரு கவிஞர் வாலி எழுதின பாட்டு. இது ஒரு பாட்டில் ரொம்ப உங்களுக்கு நிறைய தெரியும். ஏன்னா அவர் அந்த முதல் வரி அவர் தான் எழுதினார். அது வந்து கலைஞருடைய மேகலா பிக்சர்ஸ் தயாரிப்பு. அப்போ உங்களுக்கு தெரியும், அந்த படமே அவர் முரசொலி மாறன் வந்து அவரே பேட்டி கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் ரொம்ப கடினமான சூழ்நிலை, நகைகளெல்லாம் கூட நாங்கள்லாம் வந்துருச்சு, ஏலத்துக்கு வந்துருச்சு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் படம் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லி அவரே பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது தெரியும் உங்களுக்கு. அதில் இந்த விஷயம் இந்தவும் உங்களுக்கு தெரியும். நான் அளவோடு ரசிப்பவன்னு வாலி சார் எழுதினார். எழுதின உடனே அப்புறமா அடுத்த லைன் என்னன்னு தெரியாமல் யோசிக்கிற போது கலைஞர் வந்தார். அவர் தான் வந்து எதையும் அளவின்றி கொடுப்பவன்னு அவர் தான் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த பாட்டு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன பிறகு அது பாருங்கள், அது சில நாட்கள்லேயே திரு mgr வந்து வேற ஒரு படப்பிடிப்பில் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் சொல்கிறாரு, வாங்காண்டவனே, மேகலா பிக்சர்ஸ் அந்த பாட்டு அற்புதமான பாட்டு, அதுவும் அந்த ரெண்டாவது வரி எதையும் அளவின்றி கொடுப்பவன் எழுதிருந்தீங்களே, அது வந்து மிகச்சிறப்பாக இருந்தது, என்னை புரிஞ்சுக்கிட்டு எழுதுகிற ஒரே ஆள் நீங்கள் தான் சொல்லி என்னை கட்டி பிடிச்சி என்னை வந்து நெற்றியில் முத்தம் கொடுத்தாருன்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. நேரடியாக சொல்லியிருக்கிறாரு. நிறைய பேட்டிகள் தெரியும் உங்களுக்கு. ஆனால் அதுதான் உங்களுக்கு தெரியும். அடுத்த நிகழ்ச்சியை எனக்கு சொன்னார் வாலி சார். அதாவது எப்படின்னா, எம்ஜிஆரோட குணத்தை பாருங்கள், எப்படி ஒரு நன்றி செலுத்தினார், அந்த நன்றியை எப்படி வந்து வெளிப்படுத்தினார் mgr பாருங்கன்னு ஒரு நிகழ்ச்சியை சொன்னார். இது கலைஞர் பண்ணிட்டார். ஆனால் கலைஞர் பண்ணதுக்காக அவர் எதிராக ஒரு நன்றி செலுத்துறாரு, அது என்ன தெரியுமாய்யா உங்களுக்கு அப்படின்ட்டு என்ன சொன்னார். அதாவது அது பதிவு பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் சொல்கிறாரு, அதாவது இந்த பாட்டு வந்து எங்கள் தங்கத்தை நாங்கள் எடுத்துட்டோம், அந்த பாட்டு வந்து டியூன் போட்டு அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் இப்போ பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷன் ஒன்று அதில் எங்கள் தங்கத்தில் அந்த பாட்டிலே ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது என்னென்னா, நான் அளவோடு ரசிப்பவனில் ஏன் அளவோடு ரசிக்கணும் அப்படின்னு கூட நினச்சிருக்கேன் சின்ன வயசில். நான் ஒரு ரசிப்பு தன்மை இருக்கட்டுமே, அது என்ன அளவு அப்படின்னு பார்த்தா, கல்லாமைன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, 29வது அதிகாரம் திருக்குறளில். அந்த அதிகாரத்தில் 6வது ஒரு பாட்டு இருக்குது, அளவறிந்து. அதில் வந்து 6, 7, 8வது பாட்டு, அளவறிந்தார் நெஞ்சம் போல் அறம் போல நிற்கும், களவறிந்தார் நெஞ்சில் கரவு. பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, அளவா எவ்வளவு அளவு இந்த உலகத்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அளவு இருக்குது எல்லாத்துலேயும். அந்த அளவறிந்தார் நெஞ்சம் போல் நெஞ்சத்து அறம் போல்ன்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அறம் யார்கிட்ட இருக்கும்னா எல்லாத்துலேயும் ஒரு அளவோடு இருக்கிறவங்க தான் அது அந்த அறம் இருக்குமா. அது மாதிரி வஞ்சகம் யார்கிட்ட இருக்கும்னா அந்த களவு செய்ய நினைக்கிறான் பாருங்க, அவங்ககிட்ட வஞ்சகம் இருக்குன்னு சொல்லுவார். அப்போ யோசனை பண்ண நான், ஓ நான் அளவோடு ரசிப்பவன்றதில் அவ்வளோ விஷயம் இருக்குன்றதை எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. வாலிசாட்ட பேசும்போது நான் ஒரு நாள் இப்போ பரிமாறிட்டு இருந்தேன் நான். அப்போ ரொம்ப அற்புதமாக எழுதிருக்கீங்கன்னு கேட்டார். நான் சொன்ன உடனே இல்லையா, ரசிப்பில் கூட ஒரு அளவு வேணும்னார் அவர். அதை பாருங்கள், குரலில் இருந்தால் அவர் அதை ஆளுமை பண்ணியிருக்காரு. இது எதையும் அளவின்றி கொடுப்பவன் கலைஞர் சொன்னதால் mgr பாராட்ட பண்ணாங்க சொன்னார். இது வந்து சொன்ன உடனே எனக்கு நீங்கள் கொடுக்க இந்த முத்தத்தை வந்து எனக்கு கொடுக்க வேணாம், நீங்கள் கலைஞர் கொடுங்க, அவர் தான் அந்த சொன்ன உடனே அப்படியே சிந்தனையில் ஆழ்ந்தார். யார் அப்படி சொன்ன உடனே அப்படியே அவராக சொன்னார். ஆனால் என்ன சொல்கிறாரு வாலி சார், அப்போவே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பனிப்போர் இருந்தது எனக்கு தெரியும் அப்படின்றார். அவங்களுக்குள்ள ஒரு கோல்டு வார் இருந்தது, அந்த சமயத்தில் தான் அது மாதிரி பண்ணார். அப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் எங்கள் தங்கத்தில் ஒரு கம்போசிங் வந்தது. அது என்னடா சீக்வன்ஸ்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு ஹீரோ வந்து சவப்பெட்டியில் கொண்டு போயிடுவாங்க. சவப்பெட்டியில் கொண்டு போகும்போது கொண்டு போய் அவர் இப்போ புதைக்கலான்னு போகும்போது சுடுகாட்டில் எழுந்துக்குவார், அந்த உடச்சி எழுந்துக்குவார். எழுந்த உடனே அந்த இடத்துல பாடுற மாதிரி அது மாதிரி சீக்வன்ஸு. அப்போ டியூன் போடல. முதல் பாட்டு வந்து டியூன் போட்டு எழுதுனது நான் அளவோடு ரசிப்பவன். ஆனால் இதுக்கு வந்து டியூன் போடலை, ஒரு சரி பல்லை மட்டும் எழுதலான்னு சொல்லி நான் என்ன நினச்சேன், mgr வாழ்க்கையை ஏதாவது ஒரு விஷயமா கொண்டு வந்துடலான்னு சொல்லி யோசனை பண்ணேன். அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, சுடப்பட்டது எனக்கு ஞாபகம் வந்தது. உடனே நான் என்ன பண்ணேன், நான் செத்து பொழைச்ச வண்டா யமனை பார்த்து சிரித்த வண்டா சிரிப்ப வண்டான்னு சொல்லி வரும் அந்த பாட்டு வந்து இப்படி தான் எழுதினாராம். நான் செத்து பொழைச்ச வண்டா எவனை பார்த்து சிரிச்ச வண்டா அப்படின்னு தான் எழுதினாராம். உடனே அற்புதமாக மெட்டு போட்டாராம் எம்எஸ்வி. மெட்டு போட்டு சரி பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்ணாராம் பஞ்சு சார் என்ன சொன்னாராம், கிருஷ்ணன் பஞ்சு இருந்தாங்க இல்லையா, அந்த அவங்க தான் அவங்க டைரக்டர். பஞ்சு சார் என்ன சொன்னாராம், வாலி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை கொண்டு போய் சின்னவர்கிட்ட காட்டிடுங்க, ஏன்னா இது அவருடைய இந்த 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 பல்லவியை விரும்புவாரா இல்லையான்னு தெரியல, ஏன்னா அவருடைய நிஜ வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது, எதுக்கும் நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்குங்க, அவருடைய சம்மதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணலான்னாராம். அதுவும் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே என்ன பண்ணாராம், சரி எங்கிட்டே சொல்லிட்டான்னு சொல்லி உடனே மாறன் தானே ப்ரொடியூசரு, முரசொலி மாறன். அப்போ நானும் முரசொலி மாறன் என்ன பண்ணோம், உடனே அந்த பல்லவியை எல்லாம் எடுத்துக்கிட்டு சரணம் எல்லாத்தையும் எழுதி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி மதியானத்துக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேரும் திரு mgr பார்க்க போகிறோம். போனால் ஜெமினியில் அவர் ஜெமினி ஸ்டுடியோவில் நீரும் நெருப்பு ஷூட்டிங்கில் இருந்தாராம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டு பேரும் உள்ளே போகும்போது அவர் வந்து காஸ்டியூம் மாற்றிருக்கிறார் மேக்கப் ரூமில். அதை சொல்லிட்டாங்களாம், வெளியே பீதாம்பரம் தான் இருந்தாராம். அப்போ உடனே இவர் என்ன பண்ணாராம், வாலி சாரு வாங்க போயிட்டு வரலாம், ஒன்றும் இல்லை இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. யாரும் ட்ரெஸ் மாத்திராரு வேணான்னு நினச்சா போல தெரியுது. அதனால் மாறன் வரல, நான் மட்டும் தான் உள்ளே போனேன். உள்ளே போனவனே வாங்க ஆண்டவனேன்னு ரொம்ப அற்புதமாக கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வழக்கமாக கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உடனே உட்கார வச்சது, உட்காருங்கன்னாரு. உட்காந்த உடனே என்ன விசேஷம் அப்படின்னாரு. இந்த மாதிரி அந்த அடுத்த சீக்வன்ஸுக்கு பாட்டு எழுதியிருக்கிறேன், பாடுங்க கேட்போம் அப்படின்னாரு. நான் உடனே நான் செத்து பொழைச்சவன்டா யமனை பார்த்து சிரிச்சவன்டான்னு சொல்லி அந்த பாட்டையும் சரணத்தையும் டியூன் தான் போட்டாங்களே, நான் கொஞ்சம் டியூனோட தான் பாடி காமிச்சேன். உடனே எம்ஜிஆருக்கு பரவசம் ஆயிட்டாரு. பிரமாதமாக எழுதியிருக்கிறீங்க ஆண்டவனே, ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன மட்டும் இல்லை, சரணத்தை வந்து பாடினேன். சரணத்தையும் அவர் கேட்டுட்டு என்ன சொன்னார், ரொம்ப பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 2 தடவை அந்த சரணத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொன்னார் பாருங்க, அதுதான் mgr. உடனே சொன்னார், ஆண்டவனே இந்த ரெண்டாவது சரணத்தில் நம்ம கலைஞர் வந்து தண்டவாளத்தில் தலை கொடுத்து போராட்டம் பண்ணாங்கல்ல, டால்மியா போராட்டம் சொல்லுவாங்க, அது கள்ளக்குடி போராட்டம் சொல்லுவாங்க. அப்போ வந்து அதை பற்றிலாம் கவியரசு கண்ணதாசன் வர விமர்சனம் பண்ணியிருப்பார், அது விட்டுருங்க. ஆனால் பட் அந்த நேரத்தில் திரு mgr அவர்கள் சொல்கிறாராம், நீங்கள் வந்து கலைஞர் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்த போராட்டம் இருக்க, அது பெரிய தியாகமான போராட்டம், அது வரலாற்றில் இடம் பெற வேண்டிய போராட்டம், அவருடைய மேன்மையையும் அதில் கொஞ்சம் சொல்லுங்கள், ஒரு 4 வரியில் நறுக்கு தெரிச்சார் மாதிரி ஒரு 4 வரி சொல்லுங்கன்னு சொல்லி mgr வந்து சொல்கிறாராம் வாலி சார்கிட்ட. வாலி சார் சொன்னாராம், கண்டிப்பாக சேர்த்துலாண்ணே, நிச்சயமாக சேர்த்துட்றேன் அப்படின்னாராம். வெளியே வந்து நினச்சாராம் வாலி சார், பாத்தியா தனக்கு வந்து எதையும் அளவின்றி கொடுப்பவன் அப்படின்னு ஒரு கலைஞர் சொன்னதுக்காக அதுக்காக இவர் என்ன செய்கிறாரு, அது பிரதிபலனா பிரதி நன்றியா அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சேர்க்கணும்னு எனக்கு சொல்கிறாரு. அவருடைய நிறைய நிறைய பாடல்களில் இதை சேர்க்கணும்னு சொன்னதே கிடையாது. ஆனால் சில குறிப்பிட்ட இந்த பாட்டையும் நான் படித்தேன் காஞ்சியில் அந்த பாட்டில் கூட சில விஷயங்கள் சொன்னாராம் mgr. சொன்னார் வாலி சார். அவர் பாருங்க சொல்கிறார், அது அந்த வரி தான், ஓடும் ரயிலை இடை மறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் துரும்பாய்த்தான் மதித்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது, பரம்பரை ரத்தம் உடம்பிலேதான் அது முறுக்கேறி கிடப்பது நரம்பிலேதான், கொடுப்பதை கொடுத்தா தெரியுமடா உன் இடுப்பையும் ஒடிச்சா புரியுமடா, காலந்தோறும் குட்ட குட்ட குனிந்து கொடுமைக்கெல்லாம் கட்டுப்பட்டு கிடந்து நிமிர்ந்த கூட்டமடா அதனால் தோல்வி இல்லையடா, நிமிர்ந்த கூட்டமடா அதனால் தோல்வி இல்லையடா ஒரு சரணம் வரும். நிமிர்ந்த கூட்டமடா எதிர்த்தால் வாளை நறுக்குமடா அப்படிங்க வரும். அதாவது எப்படின்னா பாருங்க, அவர் சொன்னார் வாலி சார், என் நன்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்னு ஒரு எழுதினாரு.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பதுன்னு எழுதிட்டாரு. அது இடையில ஒரு குறளை வைப்பார். அதுதான் வந்து 9வது குறள், செய் நன்றி அறிதல்ல. இதான் முக்கியமான. கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும்னுவார். ரொம்ப முக்கியமான குறள். அதாவது எந்த நன்றி ஒன்று, அதாவது அவன் வந்து கொல்ற அளவுக்கு ஒருத்தன் வந்துட்டா கூட அவன் செய்த ஒரு நன்றி இருக்கும், அதை நீங்கள் பாருங்க. அதாவது அது என்ன சொன்னார்னா, அன்னைக்கு நான் சொல்லும்போது கலைஞருக்கு நீங்கள் தான் முத்தம் கொடுக்கணும்னு சொன்னார் பாருங்க. அப்போ சிந்தனையில் ஆழ்ந்தார்னு சொன்னார் பாருங்க. அந்த சிந்தனையுடைய வெளிப்பாடு எப்படி இருந்ததுன்னா சில நாட்களே தெரிஞ்சு போச்சு, mgr அவருக்காக இவர் எழுத சொல்கிறாரு, இதுதான் mgr சொல்லி அந்த நன்றி உணர்ச்சிக்கும் அவர் செஞ்ச அந்த பிரதிவி நன்றிக்கும் திரு mgr அவர்கள் செஞ்ச இந்த எங்கள் தங்கம் வந்து என்ன ரொம்ப பாதிச்சதால் இதை நான் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.